இருபத்தி ஆறு வயது வரை எந்த வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றும் வேலையை மட்டுமே ஒழுங்காக செய்து வந்த மகன் செல்வ கணபதியை பற்றிய கவலையிலேயே கண்ணை மூடிவிட்டார் ராமசுப்பையா என்று தான் சொல்ல வேண்டும். அவர் இறந்த பின்பு இருந்த காடு கரையை விற்றதில் கணபதியின் கையில் இருபது லட்சம் ரூபாய் மிஞ்சியது. அவனது ஒரே அக்காலான அரியலூர்காரி பங்கு கேட்க வந்து நின்றார். வேண்டாம், அவன் ஏதாவது ஒரு தொழில் செய்து முன்னேறட்டும், நீ எதுவும் கேட்காதே என்று மனைவியை தடுத்து கூட்டிச் சென்று விட்டார் அழகர் சாமி. விவசாய கடன் எட்டு லட்சத்தை கொடுத்தது போக பாக்கி பணம் பனிரெண்டு லட்சத்தில் ஒரு பாவி பயலோடு கூட்டு சேர்ந்து ஒரு சினிமா தியேட்டரை குத்தகைக்கு எடுத்த கணபதி குடித்து கும்மாளம் போட்டதுதான் மிச்சம். எடுத்த திரையிட்ட எல்லா படங்களுமே வசூலில் மண்ணை கப்பியது. கடைசியில் கணக்கு பார்க்கும் போது சில்லறை தான் மிச்சமாக இருந்தது. அவனது பங்காளி பொய் கணக்கிலும் போலி டிக்கெட் விற்பனையிலும் ஆரம்பத்திலிருந்தே சுருட்டி கொண்டு வந்ததால் கை முதலோடு தப்பித்து கொண்டான். கணபதிதான் பாவம், குடிபோதையில் அழுது புலம்பிக் கொண்டே குடிகார தோழர்களின் கைத்தாங்களில் வீடு வந்து சேர்ந்தான். மறுநாள் அழகர் சாமி மைத்துனன் செல்வ கணபதியை கூப்பிட்டு வைத்து கொடுத்து அனுப்பிய கொடைதான் கடை ஏழு வள்ளல்களும் கொடுக்காத கனத்த கொடையாக இருந்தது. செய்யறதுக்கு உனக்கு ஒரு தொழிலே கிடைக்கலையாக்கும், சினிமா தியேட்டரை லீஸுக்கு எடுத்திருக்க, அதுவும் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு படுக்காளி பையன் உனக்கு பார்ட்னரு. எதையாவது என்கிட்ட சொன்னையா, கேட்டியா? இப்ப என்ன ஆச்சு? பன்னிரெண்டு லட்சத்தையும் தொலைச்சிட்டு பல்ல காட்டுறியே, இனிமே ஒரு பைசா பொறுவியா? நீ சம்பாதிக்க வேண்டாம், உன்னால முடியாது. பெரியவங்க தேடி வச்சதையாவது பத்திரப்படுத்த முடிஞ்சதா உன்னால? பன்னிரெண்டு லட்சத்தையும் பேங்க்ல போட்டு நீ சித்தாள் வேலைக்கு போயிருந்தாலும் கூட பெருமைப்பட்டிருப்பேனே. இனி என்ன செய்ய போற? எரும மாடு வளர்ந்தா போதுமா? அறிவு வேண்டாமா? எக்கேடு கெட்டுப்போ, என் எதிர இனி வராத, ஓடி போயிரு என்று கை ஓங்கினார் அழகர் சாமி. கவிழ்ந்த தலையோடு நின்று கண்ணீர் வடித்த கணபதி விறுவிறுவென வெளியேறியவன் தான். அதன் பின்பு அரியலூர் இருக்கும் திசை பக்கமே அவன் தலை வைத்து பார்ப்பதில்லை. ஏழையாகி போன அவன்தான் பத்தொன்பது வயது மகளுக்கு தனது நிலைமைக்கு தகுந்த இடத்தில் ஒரு மாப்பிள்ளையை தேடிக் கொண்டிருந்தான். அவன் தன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடும் சங்கதியும் அரியலூர் அக்கா வீட்டிற்கு தெரிந்தது. ஒரு காலத்தில் கணபதியின் வீட்டில் மாடு மேய்த்து கஞ்சி குடித்த கீழத்தொரு சீனிவாசன் மணப்பாறை மாட்டுச் சந்தையில் ஒரு வியாபாரி தவறு விட்டு போன ஆறு லட்சம் பணத்தை கையோடு கொண்டு வந்ததால் அவன் அதிரடி பணக்காரனாக மாறிய காலகட்டம் அது. புது பணக்காரனான சீனிவாசன் புது ஏழையாய் மாறிய கணபதியின் தோளில் கை போட்டான். உங்க அத்தா உன்னை ரொம்ப பேசிட்டாராமே, இப்ப பேச்சுவார்த்தை இல்லையாமே? எல்லாம் எனக்கு தெரியும் மாப்பிள்ள. ஒரு தொழில் செய்தா அதுல லாப நஷ்டம் யாருக்கும் வரதுதான் மாப்பிள்ள. அது உங்க அத்தானுக்கு தெரியாமலா இருக்கும்? அதுக்காகவா உங்க அத்தான் அப்படி பேசினார்னு நினைக்கீங்க? இல்ல இல்ல, வேற காரணம் இருக்கு மாப்பிள்ள, உங்களுக்கு தெரியாது. காரணத்தை கண்டுபிடிப்பதற்காக செல்வ கணபதிக்கு சில நொடிகள் அவகாசம் தருவது போல அவனையே குறுகுருவென்று பார்த்தபடி பைய பதறாமல் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்து புகை வளையம் இட்ட பின்பு என்ன காரணம் தெரியலையா என்று கேட்பது போல அவனை பார்த்து சிரித்தான் சீனிவாசன். வேற என்ன காரணம் மாமா என்று கணபதி அவரை கேட்ட விதம் அப்பாவித்தனமாக இருந்தது. கேடிஆர் முதலாளி வீட்டுல சம்பந்தம் பண்ண போறாரு உங்க அத்தான். இனி உங்க உறவெல்லாம் அவருக்கு கௌரவ குறைச்சல் தான். அதனால உங்களை கலட்டி விட தான் அவ்வளவு பேச்சும் ஏச்சும், புரியுதா? இன்னமும் உலக தெரியாத ஆளா இருக்கிறிய மாப்பிள்ள என்று சொல்லி மறுபடியும் புகை இழுத்து விட்டு கபகபவென்று சிரித்த சீனிவாசனின் அசிங்கமான சிரிப்பை ரசிக்க முடியாமல் தலை கவிழ்ந்தான் கணபதி. கவலைப்படாத மாப்பிள்ள, நானும் இன்னைக்கு பணக்காரன் தான். ஆனா உங்க அத்தானை போல நன்றி மறந்த ஆள் கிடையாது. அரியலூர்ல அன்னைக்கு அந்த ஆளுக்கு பெருசா என்ன இருந்தது? காடுகரை இருந்ததா? சொத்து சுகம் இருந்ததா? அரியலூர் சிமெண்ட் மில்லுல ஒரு வேலை மட்டும்தான். ஒழுக்கமான ஆள். அந்த தகுதியை வச்சுதான் அவருக்கு உங்க அப்பா பொண்ணு கொடுத்தாரு. அந்த நன்றியை கூட மறந்துதான் இன்னைக்கு உங்க உங்களை மானாங்கனியா பேசி விட்டு இருக்கிறாரு. ஆனா நான் அப்படி இல்லை. பணக்காரனா இன்னைக்கு நான் இருந்தாலும் பழச மறக்கல. உங்க வீட்டுல மாடு மேய்ச்சி கஞ்சி குடிச்ச பழைய வாழ்க்கையை மறக்கவே மாட்டேன் என்று சொன்னான். உங்க அத்தானுக்கு நீ ஏழையாக தெரியலாம், எனக்கு இன்னைக்கும் நீ தான் முதலாளி. உன் எதிர நின்று பேசவும் எனக்கு தகுதி கிடையாது. ஆனா உன்னை தூக்கி சுமந்த உரிமையில பேசுறேன், அவ்வளவுதான் என்று சொன்னார். என்ன விடு, இந்த ஊரையே நான் கேட்கிறேன். எங்க கணபதி முதலாளி கால் தூசுக்கு சும்மா எவன்டா இருக்கான் இந்த ஊர்ல? எவன்டா இருக்கான்? வாங்கடா, என் மாப்பிள்ளை எதிர வந்து நில்லுங்கடா பாப்போம். ஊர்ல பத்து ஆட்கள் நடுவே சீனிவாசன் தலைக்கேறிய போதையில் சப்தமாக பேச நொந்து போயிருந்த கணபதிக்கு அதுவே பெரிய ஆறுதலாக அமைந்தது. மாமா, நான் முடிவு பண்ணிட்டேன். இனி நீங்க தான் எனக்கு சம்மந்தி. ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டுக்கு வாங்க மாமா. என் மகளை உங்க பையனுக்கு பேசி முடிச்சிடலாம் என்று பத்து பேருக்கு முன்னால் பகிரங்கமாக அறிவித்து விட்டான் கணபதி. அங்கிருந்து அத்தனை பேரும் ஒருவரை ஒருவர் திகைப்பும் வியப்புமாக பார்த்தபடி கசகசவென்று பேசிக்கொண்டே கலைந்து சென்றார்கள். கணபதியும் கூட அப்பொழுது முழு போதையில் தான் இருந்தான். அது வேறு விஷயம். மறுநாள் கணபதியும் சீனிவாசனும் சந்தித்த போது போதை எதுவும் இல்லாத மிக தெளிவான மனநிலையில்தான் இருவருமே இருந்தார்கள். கணபதி மாப்பிள்ள, உனக்கும் உங்க அத்தானுக்கும் ஆயிரம் இருந்தாலும் அவர்தான் உன் அக்கா மாப்பிள்ள. அது இல்லைன்னு போயிருமா? அதனால நாம எடுத்த முடிவு அவர் வீடு தேடி போய் ஒரு மரியாதைக்காவது சொல்லிட்டு வந்துரு மாப்பிள்ள. அதோட கல்யாண செலவுக்கு ஐம்பதாயிரம் கேள் மாப்பிள்ள என்று சீனிவாசன் திடீரென்று தெரிவித்த யோசனை கணபதியே குபீரென்று கோபப்பட வைத்தது. என்ன மாமா பேசுறீரு? அந்த ஆள் சவகாசமே வேண்டான்னு இருக்க அங்க போய் சொல்றீரு, போனது காணாதுன்னு ஐம்பதாயிரம் வேற கேட்க சொல்றீரு, சி என்று அருவருப்பாக முகம் சுளித்தான் கணபதி. அந்த ஆளுக்கு ஐம்பது லட்சத்தை செய்திருப்பார் உங்க அப்பா. அவர் உங்க வீட்டு மருமகன் ஆனதுக்கே ஆயிரம் ஜென்மத்துக்கும் கடன்பட்டவர் மாப்பிள்ள. அவர் ஐம்பதாயிரம் தர்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை, போய் கேளுங்க என்று திரும்ப திரும்ப வற்புறுத்தினான் சீனிவாசன். கணபதி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்க போக வேண்டாம், நான் போய் கேட்டு பார்க்கட்டுமா என்று சீனிவாசன் கிளம்பிய போது கணபதிக்கு கோபம் பொங்கி வந்தது.
வேண்டாம் மாமா, அந்த ஆள் சவகாசமே வேண்டாம். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல நிச்சயம் பண்ணலாம். இன்னைக்கு கூட முகூர்த்த நாள் தான். இப்பவே வீட்டுக்கு வாங்க, வெத்தலை பாக்கு மாத்திக்குவோம் என்று சீனிவாசனின் கையை பிடித்து கணபதி இழுத்தும் கூட கையை கோபமாக உதறிவிட்டு வேகமாக சென்று விட்டான் சீனிவாசன். அதன் பின்பு தொடர்ந்து இரண்டு மூன்று முறை சீனிவாசனை பார்க்க முயன்றும் முடியாமல் போனதும் கடைசியில் அவனது வீட்டுக்கே சென்று சந்தித்தான் கணபதி. வேண்டா வெறுப்பாக கணபதியின் முகத்தை கூட பார்க்காமல் மிக இறுக்கமாக முகத்தை வைத்து கொண்டு கடுமையான கண்டிப்பான தோணியில் பேச தொடங்கினான் சீனிவாசன். கணபதி மாப்பிள்ள, இப்ப வெளிப்படையா பேசுறேன், வேதனைப்படாத. உன் மகளை என் மகனுக்கு கல்யாணம் செய்து வைக்க நீ ஆசைப்படுற. ஆனா நான் ஒன்னும் தியாகி இல்லை. நீ இன்னைக்கு வெறும் ஆளா இருந்தாலும் உன் வீடு பல லட்சம் ரூபாய்க்கு போகும். அந்த வீட்டை நம்பி தான் நான் சம்மதிச்சேன். உனக்கு ஆண் வாரிசு கிடையாது. அதனால வீட்டை என் மகன் பெயருக்கு மாத்திரணும். அப்புறம் இப்ப உன் கையில நையா பைசா கிடையாது. வெறுங்கையோட எப்படி கல்யாணம் நடத்தி வைப்ப? வரட்டு கௌரவம் பாராம உங்க அத்தான் காலில் விழுந்தாவது ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வா, நிச்சயம் பண்ணுவோம், போயிட்டு வா, வீணா என் வீட்டுக்கு அலையாத என்று பட்டென்று சொல்லிவிட்டு படார் என்று கதவை சாத்தி கொண்டான் சீனிவாசன். தன் மகளின் திருமணத்தை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்ற வைராக்கியத்தில் இருந்த கணபதி வேறு வழி இல்லாமல் அரியலூர் அக்கா வீட்டிற்கே போனான். அவன் வீட்டை விட்டு கிளம்பிய நல்ல நேரமோ என்னவோ அழகர் சாமி வீட்டில் தான் இருந்தார். மைத்துனனை கண்டதும் அமைதியாக வரவேற்கவும் செய்தார். சீனிவாசன் மகனுக்கு தாம் மகளை நிச்சயம் செய்ய போவதாக தெரிவித்து சில நிமிஷங்கள் மௌனமாக இருந்து தயங்கி தயங்கி கல்யாண செலவிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுவதாக குரல் நடுங்க கூறிவிட்டு அந்த அவமான அவஸ்தையோடு தன் அத்தான் முன் தலை கவிழ்ந்து நின்றார். ஐம்பதாயிரமா? ஐம்பது பைசா தரமாட்டேன் என்று சட்டென்று எழுந்து எங்கேயோ தான் அவசரமாக கிளம்புவது போல சட்டை போட்டு பொத்தான்களை மாட்டிய அழகர் சாமியிடம் அவர் மனைவிதான் தம்பிக்காக பரிந்து பேசினாள். முப்பது வயசு வரைக்கும் வீட்டு கஷ்டம் தெரியாமலேயே வளர்ந்துட்டான். விவரம் இல்லாம பொழைச்சிட்டான். மூதேவி கல்யாண செலவுக்குன்னு வந்து கையேந்திரான். அவனுக்கு நீங்க செய்யாம யார் செய்வா என்று கண்ணை கசக்கிய தன் மனைவியை அடிக்க கை ஓங்கினார் அழகர் சாமி. ஐம்பதாயிரம் உன் தம்பிக்கு தரேன், அவனோட நீயும் சேர்ந்து போயிடு. அப்புறம் உன் ஆயுசு உள்ள வரைக்கும் நீங்க வரக்கூடாது, போறையாடி? அழகர் சாமி தீர்மானமாக கேட்டபோது தன் வாயை பொத்தி கொண்டு உட்கார்ந்து அக்காவிடம் அது வேண்டாம் என கையசைத்து விட்டு கவிழ்ந்த தலையோடு வாசலை நோக்கி நடந்தான் கணபதி. நீ தர்றதா இருந்தா மட்டும் வா, உட்கார், பேசு, கேட்கறதுக்கு வராத மாப்பிள்ள என்று விரல் அசைத்து சொன்னார் அழகர் சாமி. என்ன சொல்றீங்க? அவன் தரணுமா? இன்னுமே என்ன தரணும் உங்களுக்கு? ஆமா, உங்க அப்பாவை போல அவனும் தர்றதா இருந்தாதான் இங்க வரணும். எதையும் கேட்டு வரதா இருந்தா வரவே வேண்டாம். அவன்கிட்ட என்னங்க இருக்கு இன்னமும் உங்களுக்கு தர்றதுக்கு என்று அக்கா கேட்டாள். வீடு மட்டும்தான் இருக்கு, வேணும்னா அதையும் எழுதி தந்துடுறேன், வாங்கத்தான் என்றான் கணபதி. வீடு வேண்டாம், வீட்டுல உள்ளதை தான் கேட்கிறேன் என்று சொன்னார். வீட்டுல என்ன இருக்குத்தான்?
எதுவுமே இல்லையே என்று அவன் சொன்னான். இருக்கு மாப்பிள்ள, தூக்கிட்டு வந்துருவேன், எனக்கு உரிமை இருக்கு. ஆனா நீயா தருவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீ உன் வீட்டுல மாடு மேய்ச்ச சீனிவாச மகனுக்கு தரணும்னு நினைச்சியே தவிர உன் அக்கா மகனுக்கு தர்றதுக்கு உனக்கு மனசு வரலையே மாப்பிள்ள என்று சொன்னார். செல்வ கணபதி வியப்பும் திகைப்புமான மிகப்பெரிய அதிர்ச்சியோடு அத்தானை பார்த்தான். அன்னைக்கு அரியலூர் மில்லுல நான் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தான் வாங்கினேன். வேற எந்த தகுதியும் இல்லாத எனக்கு உங்க அக்காவை தந்தார் உங்க அப்பா. அது அவரோட உயர்ந்த மனசு. இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் உன் சொந்த மருமகன், உன் அப்பாவோட பேரன். அவனுக்கு உன் வீட்டு மருமகளாக தகுதி இல்லையா? ஆனா மாடு மேய்ச்ச சீனிவாச மகனுக்கு இருக்கு. அப்படிதானே மாப்பிள்ள என்று அழகர் சாமி கேட்டது தான் தாமதம். அவர் காலில் நெடுஞ்சாங்கடையாய் விழுந்தான் செல்வ கணபதி. எனக்கு தகுதி இல்லையே அத்தான், இந்த வீட்டுக்கு என் மகளை அனுப்ப எனக்கு தகுதி இல்லையே, எல்லாம் இழந்துட்டு தானே தான் எனக்கு இந்த தகுதி இருக்கு. அவனை தோளை பிடித்து தூக்கி நிறுத்தி தன்னோடு சேர்த்து அணைத்து அவன் கண்ணீரை துடைத்தார் அழகர் சாமி. ஒரு பொண்ணை அடையறதுக்கு தான் தகுதி வேணும் மாப்பிள்ள, தர்றதுக்கு தேவையில்லை. உன் மகளை அடையறதுக்கு உன் மருமகனுக்கு தகுதி இருக்கு, அது போதும். உனக்கு மனசு இருந்தா போதும் மாப்பிள்ள. தகுதி என்ன பொல்லாத தகுதி, அது வர்ற நேரம் தானா வரும். உன் மகளை தர்றியா? தெய்வம் பக்தங்கிட்ட வரம் கேட்கிற மாதிரி இருக்குத்தான் நீங்க என்கிட்ட கேட்கறது என்று கண்ணை துடைத்தபடி அக்காவை பார்த்து சிரித்து கொண்டே சொன்ன கணபதியை மேலும் தன்னோடு இருக தழுவி கொண்டு, நீதான் மாப்பிள்ளை என் சம்மந்தி, இது உன் அக்கா மேல சத்தியம், உன் மருமக மேல சத்தியம், போதுமா? ஒரு நல்ல நாள் பார்த்து நானும் உன் அக்காவும் உன் வீட்டுக்கு வர்றோம், இப்ப இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம் என்று மிக கனிவாக சொல்லி தன் மைத்துனனை அன்று தன்னோடு சேர்த்து சாப்பிட வைத்து அனுப்பி வைத்தார் அழகர் சாமி. மறுமாதம் சீனிவாசனை தேடிச் சென்றான் கணபதி. பஞ்சாயத்து திண்ணையில் பத்து பேர் மத்தியில் கால் மேல் கால் போட்டு கம்பீரமாக உட்கார்ந்திருந்தான் சீனிவாசன். தன்னை நோக்கி கணபதி சந்தோஷமாக வருவதை பார்த்தே தன் மீசையை முறுக்கிவிட்டு கொண்டான் சீனிவாசன். என்ன மாப்பிள, ஐம்பதாயிரம் சிக்கிருச்சு போல, சபாஸ் மாப்பிள, கொண்டாங்க முதல்ல என்று கையேந்தினான் சீனிவாசன். சீனிவாசன் ஆவலாய் ஏந்திய கையை பிடித்து மிக வேகமாக குலுக்கினான் கணபதி. எப்படியோ உங்க பிடிவாதத்தால நானும் எங்க அத்தானும் ராசி ஆயிட்டோம் மாமா, சம்மந்தியாகவும் போறோம். நான் தான் அறிவு கெட்டு போய் அவசரப்பட்டு உங்க உங்களுக்கு சம்மதியாக பார்த்தேன். எங்க அப்பா செய்த புண்ணியம் வீண் போகுமா? நீங்களே பிடிவாதமா என்னை அனுப்பி வச்சு எங்க அத்தானோட என்னை சேர்த்து வச்சுட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. எனக்கு கல்யாண வேலை மலை உயரத்துக்கு இருக்கு, வர்றேன் மாமா என்று வந்த வேகத்தில் திரும்பினான் கணபதி. சீனிவாசனை பார்த்து அங்கிருந்த பத்து பேருமே தலையில் அடித்து சிரித்தது மிக இகழ்ச்சியான சிரிப்பால் பாவம் சீனிவாசன். பதிலுக்கு இஞ்சி தின்ற குரங்கு போல பற்களை காட்டதான் முடிந்தது என்றான்.